இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியா சொல்றேன். குன்றிருக்கும் இடமெல்லாம் சபாஷ். இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க, குன்றிருக்கும் இடமெல்லாம் அவ்வளவுதான். அப்ப முருகன் குன்றுக்குரிய கடவுள், அப்படித்தானே? மலை மேல முருகன் நிக்கிறான். குன்றக்குடி, விராலிமலை, குமரமலை, திருத்தணி, பழனி, பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர், இப்படி எல்லா இடத்துல இருந்தாலும் குன்றுக்குரிய கடவுள் முருகன், குமரன். முருகன் மலைக்கு மேல நிக்கிறானா, மலைக்கு கீழே நிக்கிறானா? சபாஷ். இந்த பிள்ளைகளுக்கு கைத்தட்டுங்க. ஏ இங்க வாடா, நீ வாடா வாடா, நீ தான்டா. எங்க இருந்தாலும் பதில் சொல்றான் அவன். இங்க இருந்து சொல்றான், அங்க இருந்து சொல்றான். இவன் போற போக பார்த்தா விஜய் மாதிரி வருவான் போல இருக்கு. எங்க இருந்து வருவான், எப்படி வருவான்னே தெரியாது. வர வேண்டிய நேரத்துல வந்துருவான். அதுல ஒருத்தர் செருப்பை கழட்டிட்டு போடா ஐயா, ஏதாவது கொடுப்பாரு, நல்லா கொடுப்பாரு ஐயா.